கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் பனிரெண்டு உண்டான ஜீவ சமாதி தரிசனம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகம் பார்க்குறாங்க ஜாதகம் பார்க்குறவங்களும் பார்க்காதவங்களும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களும் எல்லோருமே கோயிலுக்கு தான் போகிறாங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற போவாங்க விசேஷமான கோயிலுக்கு போவாங்க யாராவது எதாவது சொன்னால் அந்த கோயிலுக்கு போய்ட்டு வருவாங்க ஜாதகம் பார்த்தவங்க அவங்கவுங்க ஜோதிடர்கிட்ட பார்த்தவங்க அந்த ஜோதிடர்கள் சொன்ன பரிகார கோயிலுக்கு போய்ட்டு வருவாங்க விசேஷமான பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க அவங்களுக்கே மனசில் தோண்டக்கூடிய கோயில்கள்லாம் போயிட்டு வருவாங்க அமைதியான இடம் ஜீவன் உள்ள இடம் அதுதான் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லப்படுது நிறைய மகான்கள் சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க அவங்களாமே இந்த மாதிரி ஜீவசமாதி ஆகியிருக்காங்க அப்படி ஆக ஆக்கப்பட்ட இந்த ஜீவசமாதி தான் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் ஜீவசமாதி தரிசனம் வந்து சாதாரணமாக நீங்கள் போக முடியாது அந்த ஜீவசமாதி ஆணவங்களுடைய பெயரை நினைத்து நீங்கள் அனுதினமும் இடிகாலே பிரம்மமூர்த்தியிலே நினைத்து வேண்டி கொண்டால் வழியே போக முடியாது சில பேருக்கு ஒரு நாளையே அமைஞ்சோம் போகிற சந்தர்ப்பம் கிடச்சிரும் சில பேர் தொடர்ந்து முயற்சி பண்ணணும் தியானம் பண்ணணும் நிறைய செலவுலாம் கிடையாது போய் அர்ச்சனை பண்ணணும் அபிஷேகம் பண்ணணும் பெரிய பெரிய வழிபாடு பண்ணணும் ஹோம வளர்த்து பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது சமாதி அரசாலே பெரும்பாலும் அமைதியாக அங்கே போய் அந்த மகானுடைய பேரை சொல்லி மனசில் நினச்சிட்டு வந்தாலே போதும் ஊதுவத்தி இருந்தால் ரெண்டு ஊதுவத்தி புகை அவ்வளோதான் வாழைப்பழம் பழங்கள் பிடிக்கும் பழங்கள் வாங்கி போய் கொடுக்கலாம் ஊதுவத்தி குவித்து வைக்கலாம் இப்போலாம் நிறைய ஜீவசமாதிகளில் வந்து பிரபலம் ஆகிட்டு வந்துருக்கு அங்கே பணிபுரியலாம் இருந்து இப்போது நல்லா பக்தர்களுக்கு வழிகாட்டுறாங்க அது மாதிரிலாம் இப்போது வசதிகள் நிறைய வந்துடுச்சு அதனால் நீங்கள் தாராளம் போயிட்டு வழிபட்டு வரலாம் அந்த சமாதி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும் அதுக்காக தான் இந்த பன்னெண்டு ஜீவ ஜீவசமாதி தரிசனம் பற்றி இப்போ சொல்ல போகிறேன் இதை நீங்கள் போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடு விட்டுடக்கூடாது அதை வந்து நம்ம ஒரு குருவாக அவரை ஏற்றுக்கிட்டு அந்த ஜீவசமா என்ன போயிட்டு வந்தோம்னா அதை தொடர்ந்து அவரை நினச்சிக்கிட்டு வீட்லேயும் வழிபட்டு வரணும் அதை பற்றி அதில் வழக்கமாக விரிவாக சொல்ல போகிறேன் அதெல்லாம் கேட்டு தந்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜீவசமாதி தரிசனம் போல் ஒரு தரிசனம் கண்டிப்பாக கிடைக்காது அது கிடைத்துவிட்டால் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைச்சி எல்லா நலமும் மலம் பெயர் சொல்லி வாழ்த்து இப்போ அந்த ஜீவசமதர்சனம் பற்றி பன்னெண்டாசிக்க சொல்ல போகிறேன் மகராசிக்காரன் பார்க்கும்போது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு இடத்துல பிறந்தவங்களுக்கு ஆகும் அது இல்லாமல் மகர மகரலக்கணம் இதில் பிறந்தவங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த ஜீவசமதர்சனம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீரும் சென்னையில் இருக்கிற தீவசமாதர்சனத்தை பற்றி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது நீங்கள் உங்களுக்கு நாகமணி அடிகளார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் ஒரு ஞானி மகான் சித்தர் அப்படின்னு எடுத்துக்கலாம் அவர் வாழ்ந்து சமாதி ஆகியிருக்கார் அவர் இருக்கக்கூடிய இடம் சென்னை பெருங்குடி பக்கத்தில் இருக்கிற கந்தன் சாவடி கந்தன் சாவடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவில் நாகமணி அடிகளார் அங்கே போய் கேட்டாலும் சொல்லுவாங்க எல்லாரும் நாகமணி அடிகளார் இவரோட அங்கே ஜீவசமாதி வீட்டிருக்கார் அது கோவிலில் இருக்குது அவர் சமா சமாதி தனியாக இருக்குது அங்கே இப்போ அங்கேயும் பராமரிச்சுட்டு வந்துன்னு இருக்காங்க இப்போது அங்கே போய் பார்க்கலாம் நீங்கள் நீங்கள் போகக்கூடிய நேரம் சனிக்கிழமையில் போகணும் ஏன்னா மகராசியில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை போகலாம் அது இல்லாமல் விசேஷமாக வியாழக்கிழமை பௌர்ணமி அமாவாசை இந்த மூணு நாளுமே பொதுவான பல நான் சொல்லப்பட்டிருக்கு ஜீவசமாஜ தரிசனத்துக்கு அங்கே பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் இந்த மகராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தடையெல்லாகவே இருக்கும் தாமதங்கள் தடைகள் இந்த ரெண்டுமே அவங்க ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுப்பிச்சு வருவாங்க இந்த தடைகள் தாமதங்கள் கண்டிப்பாக விளங்கும் இங்கே போனீங்கன்னா ஏன்னா உங்கள் ராசிக்கு உண்டான திவசமாக நான் ஆராய்ச்சி பண்ணி அனுப்பிட்டு தான் சொல்லிட்டு வரேன் அப்போ அந்த நாகமணி அடிகளாரை பார்த்துட்டு வந்திங்கன்னா கந்தன் சாவடி பெருங்குடி பக்கத்தில் இருக்கிற கந்தன் சாவடியில் நீங்கள் ஒரு சனிக்கிழமையில் அங்கே போய்ட்டு வரணும் அப்போ விசேஷம் அது இல்லாமல் பௌர்ணமி வியாழன் அமாவாசைக்கு போயிட்டு வரலாம் நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் வீட்டில் வச்சு பிரம்மமுகூர்த்த தண்ணிக்கு சுத்தமான மனசோடு ஸ்நானம் பண்ணி சுத்தமான பா மனையில் உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஊதுவத்தி வைத்து வச்சு ஓம் நாகமணி அடிகளார் புத்தர்பெருமானை போற்றி அவ்வளோதான் இது சொன்னாலே போதும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வரணும் முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சு பண்ணுங்கள் அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவு அதுக்கப்புறம் இன்னொரு கோரிக்கை வச்சுக்கலாம் மாதிரி பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் இந்த மகராசியில் பிறந்தவங்களுக்கு அங்கே போயிட்டு வந்தாக்கா கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக நடக்கும் மற்றவங்களுக்கு நடக்கும் இருந்தாலும் இந்த திரு மகராசிக்காரங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டுருக்கு அங்கே போட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவார் அங்கே போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு அந்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம் அது இல்லாமல் நீங்கள் போயிட்டு வெளியே வரும்போது ஜான்தரம் பண்ணிட்டு வரணும் அது முக்கியமான விஷயம் அங்கே பண்ணிட்டு வாங்க அவரே நினச்சி வணங்கிட்டு வாங்க பிரம்மபூரத்தில் நினச்சி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு குலதெய்வம் விஷயம் அது வழலாம் அது வழிபடலாம் எல்லா தெய்வங்களும் வழிபடலாம் இருந்தாலும் ஒரு அந்த கோரிக்கை முடிகிற வரைக்கும் வழிபட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஜாதகத்தில் அது நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லி இந்த மகராசுகாரங்க ஏற்ற இடமா இருந்தால் சொல்லியிருக்கேன் சென்னை பெருங்குடி பக்கத்தில் கந்தஞ்சா அப்படின்ற இடத்துல நாகமணி அடிகளார் அப்படின்ற ஜீவசமாதியாக இருக்குது அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே கண்டிப்பாக மாறும் சொல்லி நீங்கள் எல்லா நலனும் பெற்றுவாங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்